ஓம் குருவே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாண்டிச்சேரியிலேருந்து ஜோதிடர் முருகன். பாகம் இருபத்தி நாலில் பார்த்த ஆண் ஜாதகம் அதே தான், இது வேறு பெண் ஜாதகம். பாகம் இருபத்தி அஞ்சு. திருமண பொருத்தம் இருக்கிறதா, திருமணம் செய்யலாமா, திருமணம் தடை செய்வது கிரகங்கள் என்ன, முழு விவரங்களை இந்த வீடியோவை பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எப்போவுமே ஜாதகம் பா பார்த்த உடனே நீங்கள் என்ன செய்யணும்னா, நான் சில இடங்களை மார்க் பண்ணியிருப்பேன், ரவுண்ட் பண்ணியிருப்பேன். அந்த இடமெல்லாம் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நீங்கள் சேர்த்தாலே அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குன்றதுக்காக தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த ஜாதகத்திற்கு ஜென்ம நட்சத்திர அதிபதியே இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் இருக்காருன்னு ஒரு விதியும், வேதி நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கிறார் என்ற விதியும் இந்த இடத்தில் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்யக்கூடாது, அல்லது தசா நடப்பவர்களை, தசான்னு சொல்லுவோம், அந்த தசா நடப்பவரையும் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத முக்கியமாக கவனிக்கணும். சரி, இந்த ஜாதகம் பார்ப்போம். இப்போ பெண் ஜாதகம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு மாலை ஏழு மணிக்கு அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. ஜென்ம நட்சத்திராதிபதி செவ்வாய். ஏன் முதல்ல நான் சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, அந்த மார்க் பண்ண நட்சத்திரம் கிரகங்களை எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன காரணம் இதுதான், செவ்வாய் எடுக்கக்கூடாது அப்படின்றது. ஆனால் அதில் இன்னொரு விதி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்து ஆத்மா ஜீவா சரீரா இருந்தால் அவர்களுக்குள் ஒரு வசியம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விதியும் அந்த இடத்துல இருக்குது. சரி, இந்த ஜாதகருக்கு வந்து அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. மூணாவது நட்சத்திரத்தில் சனியும் புதனும் இருக்காங்க, அதான் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ சனியோடைய நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி, புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம், கேட்ட ரேவதி, இந்த ஆறு நட்சத்திரங்கள் எடுத்தால் இவருக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விதியும், இந்த இடத்துல ஏழாவது நட்சத்திரத்தில் கேது இருக்கார், பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில். அப்போ அங்கே வந்து அஸ்வினி மகம் மூல நட்சத்திரம் இந்த ஜாதகருக்கு எடுத்தால் பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அனுச நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை, குரு வக்ரம் இருக்கார், அவ்வளோதான். சரி, இப்போ இந்த ஜாதகருக்கும் நம்ம விதி, முதல் விதி என்னன்னா, ஆத்மா ஜீவா சரீரா ஒரு கிரகத்துக்கு இருந்தால் திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வசியம் ஏற்படும். முதல்ல கணவன் மனைவிக்கு ஒற்றுமை, குழந்தை பிறப்பு, உயிர் சம்பந்தப்பட்ட பாவத்தில் ஒரு வசியம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறோம். சரி, ஜென்ம நட்சத்திர அதிபதி செவ்வாய் ஆண் ஜாதகத்தில் வேதை நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவருக்கு இனிமேல் செவ்வாய் திசை வரப்போகிறதில்லை. ஏன்னா சூரிய திசை பிறந்து சந்திர திசை பத்து வருஷம் முடிஞ்சு செவ்வாய் திசை ஏழு வருடம் முடிந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ராகு திசை நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எழுதியிருக்கோம் ராகு திசை. அப்போ அதனால் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ராகு திசை நடப்பதால் இனிமேல் செவ்வாய் திசை நடக்க போகிறதில்ல. அதனால் திருமணம் செய்யலாம் அப்படின்ற விதிக்கு பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது ஜென்ம நட்சத்திர அதிபதி செவ்வாய் வேதை நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவர் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருப்பதால் அது அது நின்ற அதிபதி குரு. குரு வந்து அஸ்த நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் இருக்காரு. அப்போ செவ்வாய் குரு சந்திரன், அப்போ ஆத்மா ஜீவா சரீரா இருக்கு அப்படின்ற விதி. இன்னொரு விஷயம், செவ்வாய் வந்து குருவுடைய நட்சத்திரம் இருப்பதால் ஏழாம் பாவ தொடர்பையும் கொடுக்குறாரு. அப்போ தாராளமாக இந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் சேர்க்கலாம் அப்படின்னு. இப்போ ஆண் ஜாதக ஜென்ம நட்சத்திர அதிபதி சூரியன் பெண் ஜாதகத்தில் சனிசாரம் பெற்று உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார். சூரியன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்காரு. இப்போ சனிசாரம் பெறாரு. சனி வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். சனி இங்கேருந்து இங்கே இருந்தால் பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். சரி, அப்போ இங்கேயும் ஜென்ம நட்சத்திர சூரியனுக்கு சூரியன் சனி குரு, அப்போ ஆத்மா ஜீவா சரீராருக்கு வசியம் ஏற்படுகிறது. அவருக்கு ஏழாம் பாவ தொடர்பு கெடுக்கிறாரு. அதனால் தாராளமாக இந்த பெண் ஜாதகம் அந்த ஆண் ஜாதகத்துக்கு முதல் விதிப்படி சேர்க்கலாம். இதுதான் ஆத்மா ஜீவா சரீரா. சரி, பொதுவாக எல்லாரும் பத்து பொருத்தம் பார்ப்பாங்க. திருமண பொருத்தத்துக்கு முக்கியமாக பத்து பொருத்தம் பார்ப்பாங்க. அதில் தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீ தீர்க்கம், யோனி இதெல்லாம் பார்க்கும்போது பத்துக்கு ஆறு பொருத்தம் இருக்குது. திருமண சேலமான கட்ட பொருத்தம் பார்க்குறதுக்கு தசா பொருத்தம் பார்ப்பாங்க. தசா பொருத்தம் நல்லா இருந்தால் சரின்றுவாங்க. அதெல்லாம் மற்றவங்க பார்க்குறது. நம்ம அடுத்த ஸ்டெப்பு, முதல் ஸ்டெப்பில் ஆத்மா ஜீவா சரீராப்படி இரண்டு ஜாதகருக்குள்ளே ஜென்ம நட்சத்திர அதிபதி வசியமாக இருக்காருன்னு பார்த்துட்டோம். இப்போ ஜென்ம நட்சத்திரபதி இரண்டு பேர் ஜாதகத்துக்குள் பிரச்சனை கொடுக்காம இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா, பெண் ஜாதக ஜென்ம நட்சத்திரபதி செவ்வாயும் சூரியனும் அப்படியே இந்த ரெண்டு ஜாதகத்துக்குள்ள உள்ளே வரணும். செவ்வாய் இங்கே இருக்கார், சரி, சூரியன் இங்கே இருக்கார், செவ்வாய் இங்கே இருக்கார். ஐந்து கட்டத்தில் இருக்கிறதுனால தாராளமாக இது ஒரு வசியம் ஏற்படும். எந்த கிரகமும் தடை செய்யவில்லை. நாலு கிரகத்துக்குள் இருந்தால்தான் இந்த கேது உள்ளே வருவார். இந்த நாலு கிரகத்தை தாண்டி அஞ்சாவது சூரியன் வந்து என்னங்கன்னா அஞ்சு வரும். அப்போ இது தடை செய்யவில்லை.
அப்படியே ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாய் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள், செவ்வாயிலிருந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அஞ்சுலேயும் இங்கேருந்து பார்த்தா ஒம்போதுல இருக்கனால இதுவும் தடை செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு விதி அந்த இடத்துல இருக்குது. சரி, அப்போ ஜென்ம நட்சத்திர அதிபதி ஏற்கனவே வசியம் இருக்குது. இங்கேயும் கிரகங்கள் ஜாதகத்திலையும் குறுக்கீடு செய்யலை, கோச்சாரத்திலையும் குறுக்கீடு செய்யலை அப்படிங்கிற இது பார்த்தாச்சு. அப்போ தாராளமாக இந்த ஸ்டெப்பும் தாண்டிடுச்சு. அடுத்து தசாநாதன் பார்த்தீங்கன்னா ராகு திசையில் சுக்கிர புத்தி ஆண் ஜாதகத்தில் நடக்குது. ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதால் திருமணத்துக்கு பார்க்கலாம். பெண் ஜாதகத்தில் குரு திசையில் கேது புத்தி, குருவும் கேதுவும் ஆறு எட்டாக இருப்பதால் இங்கே தான் சின்ன ட்விஸ்ட்டு, அதனால் தடை செய்யும். இப்போ சஷ்டாசகம் பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? சஷ்டாசனம் இதுதான் சஷ்டாசகம். குரு திசையில் கேது புத்தி, குருவும் கேதுவும் ஆறு எட்டாக இருக்காங்க பாருங்கள். எண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். குருலேருந்து எண்ணிங்கன்னா ஆறாக வரும், கேதுலேருந்து எண்ணிங்கன்னா எட்டாக வரும். இதுதான் சஷ்டாசகம். இந்த காலகட்டத்தில் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் தோல்வியில் முடியும். அதுவும் இந்த கேது புத்தி நடக்கும்போது தான் ஆறு இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது ஆறாம் மாதம் இருபத்தி நாலு வரைக்கும். இந்த கேது புத்தி முடிஞ்சு சனி புத்தி வரும். சனி புத்தி வரும்போது தாராளமாக பேசலாம், அது ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா சூரிய புத்தின்னு வரும்போது அங்கே ஆண் ஜாதகம் ஜென்ம நட்சத்திரம் சூரியனாகவும் இருக்கிறதுனால தாராளமாக இன்னும் வேகமாக வேலை செய்யும். ஆறு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. சரி, பார்க்கலாம். சரி, அடுத்த ஸ்டெப் போயிடலாம். இப்போ தசாநாதன் தசா புத்திக்கு பார்த்தாச்சு, அங்கே ஜாதகம் பார்த்தாச்சு. இப்போ பெண் ஜாதக ஜென்மநட்சத்திர குருவும் ஆண் ஜாதக ஜென்மநட்சத்திர ராகுவும், குருவுக்கும் ராகுக்கும் நடுவில் எந்த கிரகமும் இல்லை. இங்கேயும் குருவுக்கும் ராகுக்கும் நடுவில் சூரியன் வந்து தடை செய்கிறார் பாருங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொரு விதி வேலை செய்யும். என்ன விதி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கோச்சாரத்தில் குரு இங்கே இருக்கார், கோச்சாரத்தில் கே ராகு இங்கே இருக்கார். அப்போ பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் சுமூகமான உடன்பாடுகள் ஏற்படும். இந்த இடத்துல எந்த கிரகமும் நடுவில் இந்த ஜாதகத்தில் இல்லை. இனி குரு திசை அப்படின்னு வரும்போது இந்த ஜாதகத்தை எடுக்கும்போது குரு வந்து இங்கே மூவ் ஆவார். ஒரு நாலாம் மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாம் மாதம் குரு பயிற்சி ஆகும். குரு பயிற்சி ஆகும்போது கேது இருப்பதோ மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் தான் இருக்கார். அப்போ என்ன நல்ல டைம் இருக்குது. இன்னும் ஒன்றரை வருஷம் இங்கே இருக்குது, இங்கே ஒரு நாலு மாதம் இருக்குது, ஒரு வருஷம் ஒம்பது மாதம் இருக்குது. குரு அந்த கேது போய் தொடுறதுக்கு அதுக்கு பிறகு கொஞ்சம் தடை செய்யும். அந்த ஒரு வருஷம் ஒம்பது மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ செய்யுமா அப்படிங்கன்னா ராகுவும் குருவும், இந்த ராகு தசாநாதன் ராகுவும் தசாநாதன் குருவும் இந்த இடத்தில் சேர்ந்து அடுத்தடுத்த கட்டத்தில் இருந்து எந்த கிரகமும் குறுக்கீடு இல்லாதால் தாராளமாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விதி அந்த இடத்துல இருக்குது.
மிக அழகாக பொருத்தம் பத்துக்கு ஆறு பொருத்தம் இருந்தாலும் பத்தாமல் போவது ஏன் அப்படின்ற கேள்விக்கு இது பத்துக்கு மேலே வசியமே நிறைய இருப்பதால் திருமண பொருத்தம் நன்றாக இருக்கிறது, திருமணம் செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லி, முக்கியமாக என்ன நல்ல விஷயம் கவனிச்சிங்கன்னா, இந்த ஜாதகருக்கு செவ்வாய் நட்சத்திரம் எடுக்கக்கூடாது. அதாவது மிருகசீரிஷ சித்திரை அவிட்ட நட்சத்திரம் எடுக்கக்கூடாது. ஆனால் எடுக்கலாம் சொல்கிற காரணம், இனி இந்த ஜாதகருக்கு செவ்வாய் திசை வாழ்க்கையில் ஒரு நூறு வயசுக்கிட்டே தான் வரும். அதனால் தாராளமாக எடுக்கலாம் அப்படிங்கிற விதி. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இவருக்கும் இப்போ சுக்கிர புத்தி நடந்துகிட்ருக்கு, அடுத்து சூரிய புத்தி வரும், அடுத்து சந்திர புத்தி வரும், செவ்வாய் புத்தி கடைசியாக முடியும். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதில். ரெண்டாயிரத்தி முப்பதுனா அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நடந்துகிட்ருக்கு. இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது. அஞ்சு வருஷத்துக்குள்ளே வாழ்க்கையில் குழந்தை பேரெல்லாம் கிடைக்கும்போது அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பார்கள். அப்போ மட்டும் என்ன நடக்கும்னா, இவருக்கு சு செவ்வாய் புத்தி நடக்கும்போது இவருக்கு செவ்வாயுடைய ஒரு புத்தியோ அந்தரமோ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் சிறு சிறு சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் இருக்கும். அது அஞ்சு வருஷம் கழிச்சு வேணால் பிரிவு வராது. அதுதான் முக்கியமான விஷயம். கோவிச்சிட்டு போவாங்க, திரும்ப சேர்ந்துக்கிடுவாங்க. அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி தான் பொருத்தம் இருக்குது. நல்லா மிக அழகாக பொருத்தம் நன்றாக இருக்கிறது. ஆத்மா ஜீவா சரீரா முறைப்படி இப்படி தான் பொருத்தம் பார்க்கணும். ஒரு ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்போது பிரிவினை இல்லாமல் இந்த ஜாதகம் அமைக்கணும்னா இந்த மாதிரி ஜாதகம் பிரிவினை கொடுக்காது அப்படிங்கிற விதியை சொல்லி, இந்த மாதிரி பொருத்தம் பார்க்கணும்னா நீங்கள் என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, எப்பயும் போல் நான் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப், ப்ளீஸ் ஷேர். ஒரு குடும்பத்தை வாழ வைத்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை பேருக்கு நீங்கள் சப்ஸ் ஷேர் பண்ணுறீங்களோ முதல்ல லைக் பண்ணுங்கள். அவங்க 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 குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதே ஒரு புண்ணியம்தான். நீங்கள் அன்னதானம் பண்ணலாம், பணம் கொடுத்து உதவி பண்ணலாம், எதை வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஒரு வழிகாட்டுதல்ன்றது வந்து ஒரு குடும்பம் வாழ்வதற்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்கள் ஜோதிடர் பாண்டிச்சேரி முருகன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம்.